ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகம் முழுக்க நிறைய மதங்கள் அதுவும் முக்கியமா இருந்துகிட்டு இருக்கு. அப்படி வியாபிச்சிருக்கக்கூடிய நாலு முக்கியமான மதங்களான இந்து, புத்தம், ஜைனம், அப்புறமா சீக்கிய மதம். எங்க தாயகம் நம்ம இந்தியா தான். அது இந்தியாவுக்கு ஒரு பெருமை அப்படின்னே சொல்லலாம். இத மாதிரியே தான் உலகத்துல வரலாற்று சிறப்பு இருக்கக்கூடிய பழம்பெரும் கோயில்களும் நம்ம இந்தியா நாட்டுல இருக்கு அப்படின்னு சொன்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்திய நாடு முழுக்க நிறுவப்பட்டிருக்கக்கூடிய இந்த பழமையான கோயில்கள் இந்தியாவோட ரொம்பவே சிறந்த சிற்பக்கலை அப்புறமா கட்டிடக்கலை பாணிய சிறப்பிச்சு சொல்ற மாதிரி இருந்திருக்கும்னு சொல்லலாம். இந்த ஆயிரம் வருஷங்கள் பழமையா இருக்கக்கூடிய கோயில்கள் ரொம்பவே எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த அந்த சகாப்தத்துக்கு உங்களை கொண்டு போற மாதிரி இருக்கும். கோயில்கள் கட்டப்பட்ட அந்த கட்டிடக்கலையா இருக்கட்டும், அதோட ஒருங்கிணைஞ்ச சிற்பக்கலையா இருக்கட்டும், ஆலயங்களோட சுவர்கள்ல செதுக்கி இருக்கக்கூடிய ஓவியங்களா இருக்கட்டும், எல்லாமே அற்புதம் மகிமை பொருந்தினதா இருக்கும்னு சொல்லலாம். அந்த விதத்துல ஆயிரம் வருஷத்துக்கும் அதிகமா பழமையா இந்தியால இருக்கக்கூடிய கோயில்கள்ல பத்து இருக்கு. அது என்னென்ன தெரிஞ்சுக்கணுமா? என்ன செய்யணும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே கண்டினியூஸா பாருங்க, டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். நம்பர் டென், நந்தீஸ்வரர் கோயில். இந்த கோயில் மல்லேஸ்வரத்துல இருக்கு. ஆனா மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கோயிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. சிலர் என்ன சொல்வாங்க அப்படின்னா, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இது நிலத்துக்கு அடியில இருந்திருக்கு, மர்மம் நிறைஞ்ச கோயில் அப்படின்னும், இன்னொரு பக்கத்துல ஏழாயிரம் வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பெங்களூர் நகரத்துல இந்த கோயில் மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்க. பல ஆண்டுகள் மண்ணுக்கடியில புதஞ்சிருந்தாலும் இந்த கோயில்ல இருக்க ஒரு அற்புதமான அதிர்வை பாக்குறதுக்காகவே பலரும் வந்துகிட்டு இருக்காங்க. ஆச்சரியப்படுற மாதிரியே மண்ணை தோண்டி பார்க்கும்போது அடியில ஒரு அழகான கோயில் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதுல இன்னும் ஆச்சரியப்படுத்துற மாதிரி விஷயம் என்ன தெரியுமா? இந்த கோயில் முழுக்க முழுக்க ரொம்ப அடர்த்தியான மண்ணால மூடி பாதுகாப்பா இருந்துச்சு. சீரான நிலையிலே தான் இருந்துச்சு. ஒரு உடைவோ சிதைவோ இல்லாம இருந்திருக்கு. ஆச்சரியம் தானே? ஒரு மூலையில தங்க கண் இருக்கக்கூடிய கருப்பு கல்லாலான ஒரு நந்தி சிலை இருக்கு. அதோட வாயில இருந்து சிவலிங்கத்தை பார்த்து ஒரு நீரோட இருக்கு. இந்த குளத்தோட மையத்துல ஒரு பதினஞ்சு அடி ஆழத்துக்கு நீர் சுழியோட இருக்கு.
பழங்காலம் முதலே இப்ப வரையிலும் எதுவும் மாறல. இந்த தண்ணீர் தொடங்குறது எங்க? எப்படி நந்தியோட வாயிலிருந்து சிவலிங்கத்தை பார்த்து தண்ணி போகுது? யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அதோட குளத்துல நீர் சுழி எப்படி உண்டாகுது? இத பத்தியும் யாராலையும் தெரியல, தெரிய வைக்கவும் முடியாத மாதிரி மர்மமாவே இருந்துகிட்டு இருக்கு. நம்பர் நைன், போக நந்தீஸ்வரா கோயில். இது கர்நாடகால இருக்கு. நந்தி மலையில இருக்கக்கூடிய இந்த போக நந்தீஸ்வரர் கோயில் சிவபெருமானுக்கான ஒரு கோயில். பெங்களூர்ல இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கோயில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நினைவு சின்னமா இருந்துகிட்டு இருக்கு. அதோட இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தோட கட்டுப்பாட்டுல தான் இருந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒன்பதாவது நூற்றாண்டுல நந்திமலையை ஆட்சி செஞ்ச அஞ்சு வெவ்வேறு வம்சத்தை சேர்ந்தவங்க இந்த கோயிலை நிறுவி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் எயிட், லிங்கராஜா கோயில். இது புவனேஸ்வர்ல இருக்கு. சிவபெருமானுக்காக கட்டப்பட்ட இந்த கோயில் ஒடிசால இருக்கக்கூடிய புவனேஸ்வர்ல ரொம்பவே பழமையான கோயிலா இருந்துகிட்டு இருக்கு. கலிங்க கட்டிடக்கலையோட சாட்சியா விளங்குற இந்த கோயில் ஆறாவது நூற்றாண்டுல கட்டப்பட்டதா சொல்லுறாங்க. அதோட பதினொன்னாவது நூற்றாண்டுல இந்த கோயில் விரிவுபடுத்தப்பட்டதாகவும் சொல்றாங்க. இந்த கோயிலோட மைய கோபுரம் மட்டுமே நூற்றி எண்பது அடி உயரம் இருக்குதான். புவனேஸ்வர்ல ரொம்பவே உயர்ந்த கோயிலும் இந்த லிங்கராஜா கோயில் தான். லிங்கராஜா அப்படின்னு சொல்றது லிங்கங்களோட அரசன் அப்படின்னு ஒரு பொருள் தருமா. சிவபெருமான் லிங்க வடிவுல மக்களுக்கு காட்சி அளிக்கிறாரு. நம்பர் செவன், துர்கா தேவி ஆலயம். கர்நாடகாவோட ஐஹோலா நகரத்துல தான் இந்த அழகான கோயில் இருக்குங்க. இது சாளுக்கியர் ஆட்சியில கட்டப்பட்ட இன்னொரு அற்புதமான ஆலயம்னே சொல்லலாம். ஏழாவது நூற்றாண்டு இல்லைன்னா எட்டாவது நூற்றாண்டுல இது கட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற தகவல் இருந்துகிட்டு இருக்கு. இந்த கோயில் சிவன் அப்புறமா விஷ்ணு பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில். நம்பர் சிக்ஸ், லட்கான் ஆலயம். கர்நாடகால இருக்கக்கூடிய பாகல்கோட் மாவட்டத்துல இருக்கிற ஐஹோலா அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கோயிலும் இருக்கு. இது இந்திய கோயில்கள்ல ரொம்பவே பழமையான கோயில். இந்த கோயிலும் சாளுக்கியர் ஆட்சியில தான் கட்டப்பட்டுச்சு. அஞ்சாவது நூற்றாண்டுல இந்த ஆலயம் நிறுவப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய கோயிலோட வரலாற்று பெருமையை நிரூபிக்க இது ஒரு சாட்சியாவே அமைஞ்சிருக்கு. இப்போதைய நாட்கள்ல இது ஒரு சுற்றுலா தலமாவும் இருந்துகிட்டு இருக்கு. விஷ்ணு பகவானுக்காக கட்டப்பட்ட இந்த கோயில் இப்போ கர்ப்ப கிரகத்துல சிவலிங்கம் அப்புறமா நந்தியோட அமைக்கப்பட்டிருக்கு. பஞ்சயத்தனா பாணியில இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லலாம்.
இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்ன தெரியுமா? செவ்வக அமைப்புல தொடங்கி சதுர வடிவத்துல முடிகிறது தான். ஒரு மர கட்டட வடிவமைப்பு அடிப்படையில சதுரம் அப்புறமா செவ்வகம் திட்டத்துல செங்குத்தான கூரை இதுக்கு இருக்கு. இது கல்லுல இருக்கக்கூடிய மர பாணியிலேயே தழுவி கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். நம்பர் ஃபைவ், முண்டேஸ்வரி கோயில். இந்த கோயில் பீகார் மாநிலத்துல கைமூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய கௌராவ்ல இருக்கு. இந்த இந்தியாவோட பழம்பெரும் கோயில்ல ஒண்ணுன்னு சொல்லலாம். இந்த ஆலயம் சிவபெருமான் அப்புறமா பார்வதி தேவியை வழிபட பக்தர்கள் திரண்டு வர்றதுக்காகவே இருக்கக்கூடியது. தொல்பொருள் ஆராய்ச்சியில இந்த கோயில் ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ செயல்பாட்டுல இருந்து வரக்கூடிய ஒரு பழமையான கோயில்ல இதுவும் ஒண்ணு. பாறையால செய்யப்பட்ட இந்த கோயில் எண் கோணல் திட்டப்படி கட்டப்பட்டிருக்கு. இது ரொம்பவே அரிய ஒரு கோயில்னு தான் சொல்லணும். அதோட இந்த கோயிலோட உட்புற சுவர்கள்ல பூத்தொட்டி, இலை, தழை இது மாதிரி வடிவங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. நுழைவு வாயில்ல கதவுகள்ல துவாரபாலர்கள், கங்கா, யமுனா அப்புறமா இன்னும் பல்வேறு மூர்த்திகளோட வடிவங்களும் செதுக்கப்பட்டிருக்கும். இந்த கோயிலோட கருவறைக்குள்ளாடி தேவி முண்டேஸ்வரி அப்புறமா நான்கு முகம் கொண்ட சிவலிங்கமும் இருக்கு. அசாதாரணமான வடிவத்துல ரெண்டு கல் பாத்திரங்கள் அங்க வச்சிருக்காங்க. நம்பர் ஃபோர், பாதாமி குடைவரை கோயில். இந்த கோயில் கர்நாடகால இருக்கக்கூடிய பாகல்கோட் மாவட்டத்துல தான் இருக்கு. சாளுக்கியரோட ஆட்சி காலத்துல ஐநூற்றி நாற்பதுல இருந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சுக்கு உள்ளாடிதான் இந்த குடைவரை கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் ஆறாம் நூற்றாண்டு அப்புறமா ஏழாம் நூற்றாண்டுல இறுதியில கட்டியிருக்கலாம் அப்படின்னு பலரும் சொல்லுவாங்க. சாளுக்கிய வம்சத்துல முதல் ஆட்சியாளரா புலிகேசி இந்த கோயிலை கட்ட தொடங்கினாரு. மனுஷங்க வாழ தொடங்கின இடங்கள்ல இந்த பாதாமியும் ஒண்ணு. பாதாமி நகரத்தோட பெருமையை பறைசாற்றுற மாதிரி இருக்கிறது தான் இந்த குடை கோயில். நம்பர் த்ரீ, கடற்கரை கோயில் மகாபலிபுரம். வங்காள விரிகுடாவோட கரையில அமைஞ்சிருக்கு இந்த கோயில். கடற்கரை கோயில் அப்படின்னு சொல்வாங்க. தென்னிந்தியாவோட ரொம்பவே பழமையான கட்டுமான கோயில்கள்ல இதுவும் ஒண்ணு. பல்லவ மன்னன் நரசிம்ஹவர்மர் இரண்டு இவரு தான் இந்த கோயிலை கட்டினாரு. இந்த கோயில் ஏழாம் நூற்றாண்டுல நிறுவப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கடற்கரை கோயில் மூணு கோயில்களை உள்ளடக்கி இருக்கும். இதுல ஒண்ணு ரொம்பவே பெருசு, இன்னும் ரெண்டு சின்ன கோயில். இந்த கடற்கரை கோயில் தொடக்க காலத்துல நிறுவப்பட்ட ஏழு கோயில்கள்ல ஒன்னா அறியப்பட்டிருக்கு. நம்பர் டூ, ஆதி கும்பேஸ்வரர் கோயில்.
இந்த ஆயிரம் வருஷம் பழமையான கோயில் சிவபெருமான வழிபடக்கூடிய ஒரு கோயில். இந்த ஆலயம் தமிழ்நாட்டுல கோயில்களோட நகரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கும்பகோணத்துல தான் இருக்கு. இந்த கோயில் சோழர்கள் ஆட்சி செஞ்ச நேரம் கட்டப்பட்டுச்சு. முதல் முதலா ஒன்பதாவது நூற்றாண்டுல தான் இந்த ஆலயம் நிறுவப்பட்டுச்சு. இதோட பரப்பளவு மட்டுமே முப்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒண்ணு சதுர அடி. அப்புறமா விஜயநகர ஆட்சியாளர்கள் இந்த ஆலயத்தை விரிவுபடுத்தினாங்க. தென்னிந்தியாவோட கட்டாயம் நம்ம பார்க்க வேண்டிய கோயில்ல இதுவும் ஒண்ணு. இந்த ஆதி கும்பேஸ்வரர் கோயில் ரொம்ப ரொம்ப முக்கியமா எல்லாரோட கண்ணை கவர்ற மாதிரி சிவபெருமான் ஆதி கும்பேஸ்வரரா காட்சி தருவாரு. நம்பர் ஒன், கைலாசநாதர் ஆலயம். இந்தியால பாறைய கொடைஞ்சு செய்யப்பட்ட ரொம்பவே பெரிய ஆலயங்கள்ல ஒண்ணுதான் கைலாச ஆலயம். இந்த கோயில் எட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு மகாராஷ்டிரா வரலாற்று சான்றுகள் சொல்லுது. இந்த ஆலயம் மகாராஷ்டிரால எல்லோரா குகையில இருக்கு. பல்லவ கட்டிடக்கலையோட சுவடுகளை சுட்டி காட்டுற விதமா ஒரே பாறையில இந்த ஆலயம் உருவானதாவும் சொல்றாங்க. குகை கோயில்ல பதினாறாவது கோயில் அப்படின்னு அறியப்படுறது தான் இந்த கைலாசநாதர் கோயில். கைலாச கோயிலை பத்தி தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு கல்வெட்டு ஒண்ணுமே இல்லை. ஆனாலும் இந்த கோயில் ராஷ்டிரகுட்ட ஆட்சியில நிறுவப்பட்டு அப்படின்னு ஒரு சந்தேகம் இல்லாமலே எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இந்தியாவோட ரொம்பவே பழம்பெரும் கோயில்கள், ரொம்பவே அற்புதமான கட்டிடக்கலை கொண்ட கோயில்கள், ஆயிரம் வருஷத்துக்கும் அதிகமா நீடிச்சு இருக்கக்கூடிய இப்பவும் புழக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்கள் எது எது தெரிஞ்சுக்கிட்டீங்க தானே? இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட எண்ணங்கள் பத்தி கண்டிப்பா மறந்துடாம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. என்ன செய்யணும்? நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செய்யணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க தானே?